வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை ஒரு வித்தியாசமான சிந்தனை. வித்தியாசமான சிந்தனை மட்டுமல்ல, இன்று நாம் இந்த ஆன்மீக பயிற்சியிலே அனுபவத்தில் உணர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு சிந்தனையாக இந்த சிந்தனை இருக்கிறது. அதாவது விரிந்து உணர்வதும் ஒடுங்கி உணர்வதும் ஒரே உணர்வுதான் என்பதை இந்த சிந்தனையில் நாம் தெரிந்து கொள்கிறோம். மனதுக்கு அந்த இரண்டு ஆற்றலுமே இருக்கிறது. அதாவது maharishi அவர்கள் சொல்வார்கள், இந்த மனம் ஒரு புள்ளி அளவிலும் ஒடுங்கும், பிரபஞ்சம் அளவிலும் விரியும் அப்படின்னு சொல்றாங்க. பிரபஞ்ச அளவில் விரியும் போது அந்த பிரபஞ்ச எல்லையிலே அதே சுத்தவெளியாகிய தெய்வ நிலையோடு இணைப்பு பெறுகிறோம். ஒரு புள்ளி அளவில் ஒடுங்கும் போது அந்த மைய புள்ளியின் மையத்திலே அதே அறிவாகிய சுத்தவெளியாகிய தெய்வ நிலையோடு தான் இணைகிறோம். இப்போ விரிந்து உணர்வதும் ஒடுங்கி உணர்வதற்கும் என்ன வித்தியாசம்? இந்த வித்தியாசத்தை உலக இயலோடு இணைத்து இதை புரிந்து கொண்டால் சுலபமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதை வெறும் தத்துவமாக உணர்ந்து கொள்வதை விட பிராக்டிக்கலாக இதில் என்ன சிரமம் என்பதை புரிந்து கொண்டால் இன்றைய சிந்தனை மிகவும் ஒரு அற்புதமான சிந்தனையாக மாறிவிடும். இப்பொழுது பாருங்கள், இந்த உலக பொருள்கள், இந்த இயற்கையின் அந்த விரிந்து மலர்ந்த அத்துணை வளங்கள், இது எல்லாம் நாம் புலன்கள் மூலமாக அனுபவித்து தேவையை பூர்த்தி செய்து ரசித்து உணர்வதற்காகத்தான் என்றாலும் அதை தேவையின் அளவில் அதை அனுபவம் செய்து கொண்டு அதன் பிறகு அதை ரசித்து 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 அதில் ஒரு முழுமை பெற்று அதன் பிறகு அந்த அறிவாகிய தெய்வத்தை உணர்வதுதான் விரிந்து செல்லக்கூடிய ஒரு நிலை. இப்பொழுது துரியாதீத thavam, ஒன்பது மைய thavam எல்லாம் அப்படி விரிந்து உணரக்கூடிய ஒரு தவமாக இருக்கிறது. இப்போ maharishi அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள். எப்பொழுது கொடுத்தார்கள் என்றால், தற்சோதனையில் முதல் அகத்தாய்வு, இரண்டு அகத்தாய்வு என்ற எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், பாவப்பதிவுகளையும் அதை போக்கும் வழிகளும் நான் யார், இந்த தத்துவங்களை எல்லாம் பயிற்சியாக கொடுத்த பிறகுதான் அவர் எதை கொடுக்கிறாரு? இந்த இரண்டு தவங்களையும் கொடுக்கிறார். அதுல கூட ஒரு thavam தான் கொடுக்கிறார். அதன் பிறகுதான் ஒன்பது மையமே கொடுக்கிறார். விரிந்து அடையக்கூடியதை அப்போதான் கொடுக்கிறார். அப்ப இந்த நிலையில் அந்த இறை நிலை இணைப்பு யாருக்கு பெற முடியும் என்றால், இந்த தற்சோதனையில் நூறு சதவீதம் வெற்றி பெற்று அதில் ஒரு நிறைவையும் பூர்த்தியையும் அடைந்து, எதுல இந்த உலக பொருள்களில், உறவுகளில், அந்த தொடர்புகளில் முழுமையான நிறைவை அடைந்து அங்கு செல்லும் போதுதான் அதை உணர முடியும். இப்பொழுது என்னுள் ஒரு கேள்வி, இந்த அகத்தாய்வு செய்து இந்த உலக பொருள்களிலும் உறவுகளிலும் முழுமையான நிறைவு பெற்ற ஒரு பயிற்சியாளரை கூட எனது முப்பத்தி நான்கு வருட அனுபவத்தில் இதுவரை நான் பார்த்ததாக இல்லை. அப்ப ஏன் என்று சொன்னால், நாம் இந்த பயிற்சிகளை எல்லாம் வெறும் இரண்டு நாள் பயிற்சிகளாக அதை தெரிந்து கொள்வதாகவே வைத்திருக்கிறோமே தவிர, அப்படி அதில் நிறைவு கண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்மிடம் இந்த உலகப் பொருள்கள் நம்மிடமிருந்து முழுமையாக என்ன ஆயிருக்கும், விடுதலை பெற்றிருக்கும். maharishi அவர்களுக்கு நடந்த அந்த நிலை நமக்கும் நடந்திருக்கும். அப்படி யாரையும் பார்த்ததாக இல்லை. vethathiri மகரிஷிக்கு அடுத்து யாருமே பார்த்ததாக இல்லை. ஆனால் இதுவும் ஒரு வழி என்று தெரிந்து கொள்வதற்கான ஒரு பயிற்சி. ஆனால் ஒடுங்கி உணரும் நிலை என்பது அங்கு நாம் புலன் கடந்த நிலையில் புலன்களை விடுத்து ஆக்கினை வர்றோம். அதுக்கப்புறம் இப்போ ஒடுங்கி உணர்தல் என்று சொன்னால் இந்த உடல் புலன் அந்த உணர்வுகளை கடந்து உள்ளே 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 ஒடுங்கி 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 மூலாதாரம், மூலாதாரத்தின் மையம் கருமையம், கருமையத்தின் மையம் அதே அறிவாகிய தெய்வம். இங்கு ஒடுங்கும் போது, ஒடுங்கி உள்ளே மனம் செல்லும் பொழுது அவற்றிற்கு மயக்கத்தை கொடுக்கக்கூடிய உலக பொருள்கள் இல்லை, உறவுகள் இல்லை. ஏன் ஏன் என்று சொன்னால் நமது உடலையே மறந்து நாம் உள்ளே ஒடுங்குகிறோம். நமது உடலை எப்பொழுது இந்த மனம் அதிலிருந்து விடுதலை பெறுகிறதோ இந்த உடலை சார்ந்த அனைத்து பொருள்களில் இருந்தும் அனைத்து உறவுகளில் இருந்தும் அந்த சனமே விடுதலை பெற்றுவிடும். இது ஒரு மேரும் மாபெரும் ரகசியம். நாமெல்லாம் இப்பொழுது இந்த பொருள்கள் மயக்கத்தை விட முடியாமல் தவிக்கிறோம், உறவுகளின் மயக்கத்தை விட முடியாமல் தவிக்கிறோம். எதையும் விட வேண்டாம். நமது உடலை மட்டும் மனம் விட்டு விட்டு அந்த உடலை கடந்து உள்ளே ஒடுங்கிவிட்டால் இந்த உடல் தெரியவில்லை. அந்த சனம் எந்த பொருள் மயக்கமும் உறவுகளின் மயக்கமும் ஒரு நொடியில் நம்மை விட்டு அகன்று விடும். அப்பொழுது அங்கே ஒடுங்கிய நிலையில் அறிவாகிய தெய்வத்தோடு நாம் இணைய முடியும். இதைத்தான் நமது முன்னோர்கள் இறை உணர்வு பெறுவதற்கு சுலபமான வழி என்று என்ன சொன்னார்கள் என்று சொன்னால் ஒரு வார்த்தை சொன்னார்கள். என்ன என்று சொன்னால் சரணாகதி என்று சொன்னார்கள். அந்த சரணாகதி என்பது எங்கு நடக்கிறது? ஒடுங்கி உணரும் போது நடக்கிறது. இதற்காகவே நாம் நமது தமிழ் ஆனந்த யோகம் அமைப்பிலே கருமைய thavam, ஓம்கார thavam. இந்த ஓம்கார தவத்திலும் பாருங்கள், அந்த இம் என்ற மகர ஒளி எங்கு போய் ஒடுங்குகிறது என்று சொன்னால் ஒடுங்கி அந்த சுற்றுவெளியோடு இணையக்கூடியது. இந்த இரண்டு தவங்களும் ஒடுங்கி உணரக்கூடிய தவமாக நாம் அமைத்திருக்கிறோம். அனைவரும் ஒடுங்கி சரணாகதி நிலையிலே அந்த அறிவாகிய தெய்வத்தை உணர்ந்து கொள்வோம். இங்கு உணர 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 புறத்தில் இருக்கக்கூடிய மயக்கம் தானாக படிப்படியாக விடுதலை பெறும். அனைவரும் இறை உணர்வு பெருக. வாழ்க வளமுடன்.